பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தில் வழங்கணும். ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். அதுக்கு பின்னாடி இந்த அரசாங்கம் வந்து அதையும் கைவிட்டுட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி நிச்சயம் உங்களுடைய துணையோடு மலரும். அப்படி மலர்கின்ற பொழுது இந்த அம்மா இருசக்கர வாகனம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல கிரில் உற்பத்தி செய்யறேன்னு சொன்னாங்க. ஆகவே இதில் சிறு குறு நடுத்துறையில் தான் இதுவும் வருது. இதையும் உரிய முறையிலே பரிசீலித்து இதில் என்னென்ன அரசாங்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றோ அதையெல்லாம் சம்பந்தப்பட்ட இந்த துறை, ஏன்னா இது ஒரு சிறு குறு நடுத்தர துறையில் பல இது இருக்குது, பல தயாரிப்புகள் இருக்கின்றன, பல தொழில்கள் இதில் உள்ளடக்கி இருக்குது. அதில் ஒன்று தான் கிரில். ஆகவே உங்களுடைய இந்த பகுதியில் கிரில் அதிகமாக உற்பத்தி செய்கின்ற தயார் செய்கின்ற பகுதியாக இருப்பதையெல்லாம் சுட்டி காட்டுகிறீர்கள். நீங்கள்லாம் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, மனுவாக கொடுத்துருக்கிறீங்க. இதையெல்லாம் பரிசீலித்து எது எது எங்களுக்கு சாத்தியமோ அதையெல்லாம் செய்து கொடுப்பதற்கு நான் முன்னுரிமை கொடுப்போம் என்று தெரிவித்து, அதோட இங்கே கூட தங்க நகை உற்பத்தியாளர்கள் வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு முழு பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த தங்க நகை தொழில் செய்கின்றவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படணும். அதுபோல் ஆபரண தங்கம் தயாரிப்பதில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடமாக கோவை இருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல். இங்கே வந்து தங்க நகை பூங்கா அப்படின்னு நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தோம். ஆனால் இப்பொழுது எந்த நிலையில் இருக்குன்றது தெரியல. மீண்டும் அதிமுக அமைச்ச பிறகு நீங்கள் வைத்த இந்த கோரிக்கை தங்க நகை பூங்கா அமைக்கின்ற இந்த பகுதியில் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையும் அரசு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி, அதோட இந்த மூலப்பொருள் இங்கே சொன்னாங்க. இன்றைக்கு இந்த மூலப்பொருள் அங்கே இருந்து வெளிமாநிலத்துக்கு வாங்கின்ற பொழுது ஜிஎஸ்டி பிரச்சனை இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த வழியில உங்களுக்கு சிரமம் இல்லாமல் அந்த பஞ்சை கொள்முதல் செய்து அந்த மூலப்பொருளை கொள்முதல் செய்து நம்முடைய தமிழகத்துக்கு கொண்டு வருகின்ற பொழுது சிரமம் இல்லாமல் இந்த தொழில் நடப்பதற்குண்டான வசதியெல்லாம் செய்தோம். அதே போல நிலைக்கட்டணத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறீங்க. இபியில் வந்து நிறைய பிரச்சனையை நீங்கள் எடுத்து சொன்னீங்க. பிரதான பிரச்சனை நீங்கள் சொன்னீங்க. நான் ஏற்கனவே தொடர்ந்து எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு தான் வந்தேன். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் நீங்க, ஆனால் நீங்கள் அறுபத்தி நாலு சதவீதம் உயர்த்தப்பட்டதை சொன்னீங்க. அதை விட ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் உயர்த்தப்படும் சொல்லி இந்த வருஷம் கூட மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் உயர்த்தப்பட்டதற்கு நான் வந்து பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். அவை நிலைக்கட்டணம் என்பதை அது அரசு எங்களுடைய அரசு அமைந்த பிறகு அதையும் பரிசீலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே இது வேற, இது அங்கே கொள்முதல் செய்யறோம். அதனால இந்த அதே போல பத்திரிகையாளர் நலவாரிய பெயரளவுக்கு செயல்படி அதில் அனைத்து பத்திரிகையாளரும் சேர்க்க வேண்டும் என்று இங்கே கேட்டுக்கிறீங்க. அதையும் பத்திரிகையாளர் என்பது ஒரு நாட்டினுடைய தூண். ஆனால் எங்களுக்கு தான் சரியா போட மாட்டேங்கிறீங்க, முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பார்த்தீங்களா, அழகா பேசினார். அவர் மனசில் இருக்கிற உள்ளத்தில் இருக்கிற குமரெல்லாம் வெளியே கொட்டிட்டார். அதையெல்லாம் நீங்க போடுங்க. ஏன்னா அந்த திமுக ஆட்சி வந்த பிறகு இதில் இருக்கிற இடர்பாடுகள், தொழில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உள்ள குமரலாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருமே பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய குறைகளை எடுத்து சொல்லிக்கிறாங்க. இதையெல்லாம் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் தயவு செய்து போடுங்க. ஏன்னா எங்களுக்காக போட வேணாம், அவர்களுக்காக போடுங்க. நாட்டு மக்களுக்கு தான் அரசாங்கம். ஒவ்வொரு கட்சியும் மக்கள் சேவை செய்வதற்கு தான் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க. அரசாங்கம் அமைக்கின்ற பொழுது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியும் செயல்படுத்துறதுல ஆட்சி வந்த பிறகு அவளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையாவது தீர்க்க வேணும். அதுவும் இல்லை, பிரச்சனை உருவாக்குகின்ற அரசாங்கம் தான் இருக்குது. பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அரசாங்கமா இந்த அரசாங்கம் இல்லை என்பதை நான் சொல்லல. நான் சொன்னா எதிர்கட்சி தலைவர் சொல்ல சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்கின்ற பல்வேறு தொழில் கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்க அருமை சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஏன்னா பத்திரிகைகள் தான் வெளிப்படுத்த முடியும், வேற எதிலுமே வெளிப்படுத்த முடியாது. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு நூற்றி முப்பது பேர்களுக்கு சலுகை விலையில மனைப்பட்டா வழங்கப்பட்டதாக சொன்னாங்க. இன்னும் பல பேர், இன்னும் பல பத்திரிகையாளர்களுக்கு அந்த தகுதியான பத்திரிகையாளர்களுக்கு வீட்டு மனை கிடைக்கவில்லை என்று ஒரு கருத்தை சொல்லிக்கின்றீர்கள், மனுவாக கொடுத்திருக்கின்றீர்கள். இரண்டாம் கட்டமாக விடுபட்ட பத்திரிகையாளர்களுக்கு மனைப்பட்டா வேணும் என்று கொடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக அதிமுக ஆட்சி வந்த பிறகு உங்களையும் கவனிக்கும். ஏன்னா நீங்க தான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா நாங்கள் எவ்வளவுதான் பேசினாலும், எவ்வளவுதான் செய்தி வெளியிட்டாலும், எவ்வளவுதான் திட்டங்களை கொண்டாந்தாலும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணி செய்கின்ற அங்கமாக இருக்கின்றவர்கள் இந்த பத்திரிகை ஊடகம். அதனால உங்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிறைய செய்வோம். அதே போல உண்மை செய்தி போட்டால் போதும், எங்களுக்கு ஒன்றும் வந்து பொய் செய்தி வேண்டியதே கிடையாது. ஏன்னா நாங்கள் அதிமுக கட்சி என்பது உழைப்புக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில் வந்து எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. நாங்க உழைக்கின்ற உழைப்பு மக்களுக்கு போய் சேர வேணும். அதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. பத்திரிகையாளருக்கும் ஊடகங்களுக்கும் என்னுடைய கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கின்றேன். உங்களுடைய கோரிக்கையை எந்த அளவுக்கு முக்கிய முன்னுரிமை கொடுக்கின்றோமோ அதே போல் நாங்கள் சேவை செய்வதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய புரட்சித் தலைவர் அம்மாவும் இருபெரும் தலைவர்கள் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். இங்கே தொழில் செய்கின்றவர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இங்கே எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் கவனமோடு எடுத்து நிச்சயமாக எங்களுடைய அரசு அவர்களுக்கு மனம் நிறைவு பெறுகின்ற அளவுக்கு, மனம் குளிர்கின்ற அளவுக்கு, இந்த தொழில் சிறக்கின்ற அளவுக்கு செயல்படுத்தப்படும் என்ற அந்த செய்தியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.